ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் கூட சேர்ந்து தேவனை ஆராதிப்போம். இன்றைக்கு ஆசீர்வாதங்களை நம் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். எங்க நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், எங்க புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம். எங்க நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், எங்க புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நாங்க நம்பியிருக்கோம், அற்புதங்கள் எங்களுக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நாங்க நம்பியிருக்கோம், அற்புதங்கள் இன்றைக்கே செய்யுங்கப்பா. எங்க நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், எங்கள் புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம். எங்க நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், எங்கள் புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நாங்க நம்பி இருக்கோம், அற்புதம் செஞ்சிடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நாங்க நம்பி இருக்கோம், அற்புதம் செஞ்சிடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நாங்க நம்பி இருக்கோம், அற்புதம் செஞ்சிடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ரெட்டிப்பான நன்மைகளால் தருவேன் என்று சொன்னவரே இன்னைக்கே தந்திடுங்க, இப்போவே தந்திடுங்க. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னவரே இன்னைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. ஆமேன், ஆமேன். விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் எப்பொழுதும்